உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் அலைந்து திரிகிறவர்களாக இருக்கிறீங்களா? நான் என்னதான் பண்ணாலும் எனக்கு அந்த விஷயத்தை முடிக்கவே முடியல, சக்ஸஸ்ஃபுல்லாகவே இல்லை, ரொம்ப அலைந்து திரியிறேன், எதுவுமே என் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ உங்கள் வழிகளை ஆண்டவர்கிட்ட ஸ்திரப்படுத்த சொல்லி நீங்கள் கேளுங்க. நீங்கள் உங்கள் வழிகளை ஸ்திரப்படுத்தணும். நீங்கள் உங்கள் வழிகளில் நடந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தான் இந்த அலைச்சல் வரும். நம்மளுடைய தேவன் நம்மளை அலைய வைக்கிற தேவனே கிடையாது. சங்கீதத்தில் சங்கீதக்காரன் சங்கீதம் பதினேழு ஐந்தில் சொல்கிறார், என் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஸோ ஆண்டவர்கிட்ட நம்ம பண்ண வேண்டிய ஜெபம் என்னென்னா, என்னுடைய காலடி வழுவாதபடி என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஆண்டவருடைய வழியில் ஸ்திரப்படுத்த நம்ம சொன்னோன்னா நம்ம அலைந்து திரிய மாட்டோம். ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு சொல்லணும்னா ஆகாருடைய எக்ஸாம்பிள் தான். வனாந்திரத்தில் அலைந்து திரிந்து கொண்டிருந்தால் நம்ம வாசிக்கிறோம். அவளுக்கு முன்பதாக ஒரு வெல் கிணறு இருந்தது, ஆனால் அவளால் பார்க்க முடியல. தேவனானவர் அவளுடைய கண்களை திறந்தார், அதுக்கு பிறகுதான் அவள் பார்த்தா அப்படிங்கிறத நம்ம வேதாகமத்தில் வாசிக்க முடியும். நம்மளும் அப்படிதான் எல்லா சக்ஸஸையும் பக்கத்துலேயே வச்சுருப்போம், ஆனால் அலைந்து திரிகிறவர்களாக இருப்போம். ஸோ நம்ம லைஃப்பில் நம்ம அலைந்து திரிகிறவர்களாக இருப்போம். ஆனால் உடனடியாக நீங்கள் இந்த வசனத்தை ஒரு ப்ரேயராட்டு ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், என் கால் காலடிகள் வழுவாதபடிக்கு என் நடைகளை உமது வழிகளில் ஸ்திரப்படுத்தும். ஆமேன்.